Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்பவே எச்சரிக்கையான ஒரு விஷயத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் ரொம்ப அதிரடியாக பார்க்க போகிறோம். அந்த எச்சரிக்கையான விஷயம் என்னங்கிறது தம்ப்நெயிலில் பார்த்துருப்பீங்க, இருந்தாலும் இன்ட்ரோவில் கொஞ்சம் சொல்லிடுறேன். வரக்கூடிய மார்ச் மாதம் 25ஆம் தேதி மிக மிக எச்சரிக்கையான ஒரு நாளுங்க. அன்றைய நாள் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சோபக்கிரத ஆண்டு 12வது மாதமான பங்குனி மாதத்துடைய 12ஆம் தேதி. அதே போல் அன்று கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், திங்கக்கிழமை. அன்றைய நாள் வரக்கூடிய அந்த திங்கக்கிழமை மிக மிக எச்சரிக்கையான நாள்னு ஏன் சொல்லப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அன்றைய நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பங்குனி மாதத்துடைய உத்திர நட்சத்திரங்க. ஸோ பங்குனி மாதத்துடைய சிறப்பே இந்த உத்திர நட்சத்திரம் தான். பங்குனி உத்திரம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், முருகன் வழிபாடுக்கு மிக உகந்த நாளாக சொல்லப்படுது. இந்த பங்குனி உத்திர நாள் அன்னைக்கு அனைத்து முருகன் கோவில்கள்லையுமே முருகனுக்கு சிறப்பு அபிஷேக அலங்காரங்கள் செய்யப்படும், வேண்டுதல்கள் நிறைய நிறைவேற்றப்படும். ஸோ பங்குனி உத்திரங்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், முருக பெருமானுக்குரிய நாள். இந்த ஆண்டு பங்குனி உத்திரம் 2024 சரியாக பங்குனி 12ஆம் தேதி, அதாவது ஆங்கில தேதிப்படி மார்ச்சுடைய 25ஆம் தேதி வருது. ஸோ பங்குனியுடைய பௌர்ணமி, ஹோலி பண்டிகை இதெல்லாம் சேர்ந்து வரக்கூடிய நாள் தான் வரக்கூடியது. இந்த வரக்கூடிய நாள் வந்து இன்னொரு ஒரு எச்சரிக்கையான நாளாக வந்திருக்கு. நீங்கள் கேட்கலாம், பங்குனி உத்திரம், பங்குனி பௌர்ணமி இதெல்லாம் சிறப்பான நாள் தானே, இதில் ஏன் எச்சரிக்கையான நாள் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஸோ இந்த வரக்கூடிய நாள் வந்து சந்திர கிரகணமானது வரப்போகுது. ஆமாங்க, கிரகணங்கிறது வானில் நடைபெறக்கூடிய ஒரு அரிய நிகழ்வு. இயற்கையாக நடைபெறக்கூடிய இந்த அரிய நிகழ்வால் பயங்கரமான ஆபத்தானது ஏற்படும். ஸோ கிரகணம் அப்படிங்கிறது காலங்காலமாக ஆபத்தாக கருதப்படக்கூடிய ஒரு விஷயம். ஸோ இந்த கிரகணம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 69 ஆண்டுகளுக்கு பிறகு பங்குனி உத்தர நாள் அன்னைக்கு நடைபெறுது. ஸோ சந்திர கிரகணத்தோடு இணைந்து வரக்கூடிய பங்குனி உத்தரம் அப்படிங்கிறதுனால எந்த நேரத்தில் எந்த மாதிரி வழிபாடு செய்ய வேண்டும், எந்த மாதிரி பங்குனி உத்தரத்துக்கு நாம் தயாராகணும் அப்படிங்கிறத தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் வீடியோ பார்த்துட்ருக்கிறவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ பங்குனி உத்தரத்தில் என்ன மாதிரியான வழிபாடு செய்யணுங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஏன்னா சந்திர கிரகணத்தோடு இணைந்து வரக்கூடிய பங்குனி உத்தரம், அதனால் கிரகண விளைவு வந்து அதிகமாக இருக்கும். சூத காலம் வேற இருக்கும். அதனால் சூத காலம் எப்பெல்லாம் இருக்குது, அந்த நேரத்தை தவிர்த்து எப்போ முருகன் வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத எல்லாமே வந்து இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க.
வாங்க இப்போ இந்த வீடியோவில் வந்து எப்படி வழிபாடு செய்ய வேண்டும் அன்றைய தினங்கிறத தெளிவாக இப்போ நாம் பார்க்கலாம். பொதுவாக சிவன் பார்வதி, விஷ்ணு மகாலட்சுமி, ரங்கநாதர் ஆண்டாள், ராமர் சீதை, முகன் தெய்வானை, அதாவது முருகன் தெய்வானை, கிருஷ்ணர் ராதை உள்ளிட்ட தெய்வ திருமணங்கள் நடைபெற்ற நாள் எந்த நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பங்குனி உத்தரம் வரக்கூடிய அந்த நாள் தாங்க. அந்த நாளில் தான் இத்தனை தெய்வ திருமணங்கள் வந்து நடைபெற்றிருக்கு. சுவாமி ஐயப்பன் அவதரித்ததும் மகாலட்சுமி பாற்கடலில் இருந்து தோன்றிய தினமும் கூட இதே நாளில் தான். இந்த நாளில் தான் திருமண வரம், பிரிந்தவர்கள் ஒன்று சேர, கணவன் மனைவி ஒற்றுமை ஏற்பட, ஆரோக்கியம் பலப்பட, செவ்வாய் தோஷம் விலக என முருகனிடம் வேண்டிக் கொண்டால் பல இந்த மாதிரியான பலன்கள் நமக்கு நிச்சயமாக நிறைவேறும். அதனால தான் பங்குனி மாதம் தெய்வத்துக்குரிய மாதங்கிறதுனால ரொம்ப கட்டுப்பாடோடு வேற விசேஷங்கள்லாம் நடைபெறாமல் இருக்குது. அதனால தான் பங்குனி மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ரொம்ப தெய்வீகமான மாதமாக கருதப்படுது. நம்மள நிறைய பேருக்கு இது தெரியாததுனால பங்குனி மாதம் எந்த விசேஷமும் நடக்கலை, இது மோசமான மாதம் அப்படின்ட்டு நாம் சொல்கிறோம். மோசமான மாதம்லாம் கிடையாது. இத்தனை தெய்வங்களுடைய திருமணங்கள் நடைபெற்ற ஒரு மாதம்னா அது இந்த மாதம்தான். அதனால தான் இந்த மாதத்தில் தெய்வத்தை மட்டும் நாம் நம்பி இருக்கணுங்கிறதுக்காக நம்மளுடைய சுக இதெல்லாம் வந்து தள்ளி வைக்கிறோம். மற்றபடி பங்குனி மாதங்கிறது கெட்ட மாதம்லாம் கிடையாது, ரொம்ப ரொம்ப சிறப்பான மாதம். இந்த மாதத்தில் இந்த நாளில் நாம் திருமணம் வரோம், பிரிந்தவர்கள் ஒன்று சேர்வதற்கு, கணவன் மனைவியிட ஒற்றுமை அதிகமாக ஏற்படுவதற்கு, மெயினாக ஆரோக்கியம் பலப்படுவதற்கு, செவ்வாதோஷம் விலகிறதுக்கெல்லாம் இந்த ஒரு நாளில் முருகப்பெருமானை வேண்டி வணங்கினாவே நிச்சயம் நமக்கு இதற்கு உண்டான பலன்கள் வந்து கிடைக்கும். ஸோ இப்பேற்பட்ட பங்குனி மாதத்தில் இந்த டைம் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், பங்குனி உத்தர நாளில் சந்திர கிரகணமும் சேர்ந்து வருது. எப்பயுமே இந்த மாதிரியான நிகழ்வு நடக்காது, ஆனால் எப்பயாவது ஒரு சில டைம் நடக்கும். அந்த மாதிரி இதுக்கு முன்னாடி 69 ஆண்டுகளுக்கு முன்னாடி நடந்தது. இப்போ 69 ஆண்டுகளுக்கு பின்னாடி இந்த 2024 ஆண்டில் கரெக்டாக மார்ச் 25ஆம் தேதி பங்குனி உத்தர நாளில் கிரகணமானது நடக்குது. ஸோ பங்குனி உத்தர தினம் இந்த ஆண்டு சந்திர கிரகணம் நிகழக்கூடிய நாளில் வருகிறது. ரொம்பவே வந்து ஒரு முக்கியமான நிகழ்வாக பார்க்கப்படுது. மெயினாக கிரகணம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பகல் முழுவதும் இருக்குது. பகல் முழுவதும் கிரகணம் உள்ளதால் எந்த நேரத்தில் விரதம் இருக்கலாமா, எந்த நேரத்தில் வழிபாடு செய்ய வேண்டும், எந்த நேரத்தில் மெயினாக வெளியே போய் கோவிலுக்கு சென்று நேர்த்திக்கடன் நிறைவேற்ற வேண்டும், எப்போது விரதத்தை நிறைவு செய்ய வேண்டும் என்பது உள்ளிட்ட பல குழப்பங்கள் தற்போது பங்குனி உத்தரம் விரதம் இருக்கக்கூடிய பக்தர்களிடையே இருந்திருக்கு. ஒரு சிலர் நான் சந்திர கிரகண வீடியோ போடும்போது கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அப்படி கமெண்ட் பண்ணவங்களுக்காக தான் இந்த வீடியோவில் இந்த டவுட்டை எல்லாம் கிளியர் பண்ண போகிறேன். இந்த நாளில் எந்த நேரத்தில் வழிபட்டால் முருகனுடைய அருளை பெறலாம் என்பதை இப்போ இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். அதை தெரிஞ்சுக்கிட்டு அந்த டைமிங்கில் முருகப்பெருமான் வழிபாடு செய்யுங்க.
வாங்க, எந்த நேரங்கிறத இப்போ இந்த வீடியோவில் வந்து தெளிவாக டீட்டெயிலாக வந்து பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு பங்குனி உத்தர விரதம் இருக்கிறத வந்து சொல்லிடுறேன், அதை தெரிஞ்சுக்கோங்க. பங்குனி மாத பௌர்ணமியை பங்குனி உத்திர பெருவிழாவாக இந்துக்கள் நாம் கொண்டாடிட்டு இருக்கோம். தெய்வ திருமணங்கள் பலவும் நடந்த நாள் என்பதால் இது மிகவும் முக்கியத்துவம் நிறைந்த நாளாக கருதப்படுகிறது. இந்த நாளில் முருகன் கோவில்களில் சிறப்பு பூஜைகள், திருக்கல்யாண வைபவங்கள் போன்றவை நடைபெறுவதுண்டு. பக்தர்கள் பலர் இந்த நாளில் விரதம் இருந்து காவடி எடுத்து வந்து முருகனை வழிபடுவது வழக்கம். இது திருமண வர தரக்கூடிய விரத நாள் என்பதால் ஏராளமான கன்னி பெண்களும் இளைஞர்கள் கூட இந்த நாளில் விரதம் இருக்கலாம். ஸோ சந்திர கிரகணத்தோடு பங்குனி உத்திரம் வரதுனால எப்போ விரதம் இருக்கணுங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. 2024 ஆண்டில் பங்குனி உத்திரம் மார்ச் 25ஆம் தேதி வருது. அந்த நாளில் தான் 2024 ஆண்டுடைய முதல் சந்திர கிரகணமும் நிகழப்போகுது. கிட்டத்தட்ட 69 ஆண்டுகளுக்கு பிறகு பங்குனி உத்திரமும் சந்திர கிரகணமும் ஒரே நாளில் இணைந்து வருகிறது. மார்ச் 25ஆம் தேதி காலை 10:23, அதாவது 10:23 முதல் பகல் 3:02 வரை கிரகணம் நிகழ இருக்கிறதாக சொல்லப்படுது. கிரகண நேரம் என்பது கெட்ட நேரமாக கருதப்படுவதால் இந்த நேரத்தில் எந்த காரியத்தை செய்யக்கூடாது என பொதுவாக ஜோதிடர்கள் சொல்லுவாங்க. கோவில்களும் இந்த நேரத்தில் மூடப்பட்டிருக்கும். இதனால் இந்த நாளில் எந்த நேரத்தில் விரதம் இருக்க வேண்டும், எந்த நேரத்தில் வழிபாடு வேண்டும் என்ற குழப்பமும் பக்தர்களிடையே தற்போது ஏற்பட்டிருக்கு. ஸோ சந்திரனும் கேதுவும் கன்னிராசியில் இருக்கும்போது இந்த சந்திர கிரகணம் ஏற்படுது. வேத ஜோதிடத்தின்படி சந்திரனை மனோகாரகன் என்று சொல்லலாம். இவரே மனோ உணர்ச்சிகள் ஆகியவற்றுக்கு காரணமான கிரகம் ஆவார். இவர் கேதுவோடு இருக்கும் சமயத்தில் கிரகணம் ஏற்படுவதால் மன தடுமாற்றங்கள், சமநிலை இழப்பது போன்றவை நம்மளுக்கு ஏற்படக்கூடும். இது தனிப்பட்ட வாழ்க்கை மற்றும் தொழில் ரீதியான உறவுகளை கண்டிப்பாக பெரும்பாலானோருக்கு பாதிக்கக்கூடும். அதனால் கிரகண நேரத்தில் எதுவும் செய்யாமல் இருக்க வேண்டும் என்று சொல்கிறாங்க ஜோதிடர்கள். கிரகணம் நிகழக்கூடிய சமயத்தில் எதுவும் உண்ணாமல் விரதம் இருந்து வழிபட்டில் கவனம் செலுத்தணும். அதாவது விரதம் இருந்து வழிபாட்டில் கவனம் செலுத்துவதும், அப்படி செலுத்துவது நம்மளுடைய ஆன்மீக வளர்ச்சிக்கு பெரிதும் உதவியாக இருக்கும். மனதை நேர்மறை எண்ணங்களோடு இந்த கிரகண நேரத்தில் அன்றைய நாள் வைத்துக்கொள்ள முயற்சி செய்ய வேண்டும். முன்னோர்களுக்கு தகர்ப்பணம் கொடுக்கறது, அதாவது தர்ப்பணம் கொடுக்கறது, வழிபாடுவதற்கு கிரகண நேரம் மிக சிறப்பானது. அதனால் அதை செய்கிறதா இருந்தால் செய்யலாம். மேலும் பங்குனி உத்திரம் திங்கட்கிழமை என்று வருது. அதனால் அன்றைய தினம் காலை 7:30 முதல் 9 வரையிலான நேரம் ராகு காலம், 10:30லேருந்து 12 வரையிலான நேரம் யமகண்டம். இதனால் பங்குனி உத்திர விரதம் இருப்பவங்க காலை 7:15 மணிக்கு முன்பாக வழிபாட்டை முடித்து கொள்ள வேண்டும். அந்த சமயத்தில் முடியாதவங்க காலை 9:15 மணிக்கு பிறகு வழிபாட்டை துவங்கி 10 மணிக்கு வழிபாட்டை நிறைவு செய்து கொள்ள வேண்டும். அதற்கு பிறகு உணவு எதுவும் சாப்பிடாம நாள் முழுவதும் கிரகணம் உள்ளதால் அந்த நேரத்தில் விரதமாக நாம் இருக்க வேண்டும்.
மாலை 3:30 மணிக்கு கிரகண காலம் முடிந்தது. கோவில்களில் சாந்தி பூஜை முடிந்து அபிஷேகங்கள் நடைபெறும். அந்த சமயத்தில் குளித்து விட்டு கோவிலுக்கு சென்று சுவாமி தரிசனம் செய்து நீங்களும் விரதத்தை நிறைவு செய்யலாம். காலையில் பங்குனி உத்திர பூஜை செய்ய முடியாதவங்க மாலை 6 மணிக்கு பிறகு இரவு 8 மணிக்குள் வீட்டில் விளக்கேற்றி முருகனை நினைத்து வழிபாடு செய்யலாம். அதன் பிறகு பங்குனி உத்திர விரதத்தை நிறைவு செய்து கொள்ளலாம். ஸோ இதுதாங்க நாம் பங்குனி உத்திர பூஜை செய்யக்கூடிய டைமு. கிரகண நேரத்தில் முழுவதுமாக உபவேஷம் இருக்கிறது நல்லது. கிரகண நேரத்தில் சமைக்கவோ சாப்பிடவோ கூடாது. கிரகணம் முடிந்த பிறகு குளிக்க வேண்டும். விஷ்ணு சகஸ்ராமா அல்லது சிவனுடைய மகா மிருத்யுஞ்ச மந்திரத்தை கேட்கவோ படிக்கவோ செய்யணும். அப்படி இல்லைன்னா ஓம் நமச்சிவாயா அல்லது ஓம் நமோ நாராயணா மந்திரங்களை கிரகண நேரத்தில் உச்சரிக்கணும். இதெல்லாம் வந்து கிரகண நேரத்தில் ஃபாலோ பண்ண வேண்டிய விஷயங்கள். ஸோ தெய்வ திருமணங்கள் பலரும் நடைபெற்ற இந்த பங்குனி உத்தர நாள் என்பதால் இந்த நாளில் உறவுகளையும் அன்பையும் பலப்படுத்தக்கூடிய நாளுங்கிறதுனால கட்டாய முருகனை வழிபாடு செய்யாமல் இருக்கக்கூடாது. இந்த நாளில் வரக்கூடிய கிரகண நேரத்தில் நாம் செய்யக்கூடிய வழிபாட்டால் நம்மளுடைய கர்மாக்கள் அழிக்கப்படும். திருமண வாழ்க்கையில் பிரச்சனைகள் இருப்பவர்கள் உறவுக்குள் ஏற்படக்கூடிய சண்டை ஆகியவை நீங்கும். ஸோ நான் சொன்னது போல் வழிபாடு மட்டும் செய்யாமல் இருக்காதீங்க. நீங்கள் இப்போ இந்த வீடியோவில் டவுட் எல்லாம் உங்களுக்கு கிளியராக இருக்கும். வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களுக்கும் டவுட் கிளியர் ஆகும்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இதே போல் புதிய தகவலோடு மீண்டும் சந்திக்கிறேன்.